முதலமைச்சர் பொம்மையா செயல்படுறாரா இல்லையா? முதலமைச்சர் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி இவங்க முதலமைச்சர் எங்க கூட்டிட்டு போனாலும் சரி, ஒரு கடிவாளத்தை போட்டுட்டு மதுரைக்கு ரோட் ஷோ போனாங்க, பக்கத்துல என்ன பண்ணாங்க, சேலையை எடுத்து கட்டுறாங்க. அதுவும் என்ன சேலைன்னு பார்த்தோம்னா இவங்க அந்த ரேஷன் கடை ரேஷன் கடையில் கொடுத்த சேலை அதை எடுத்து ரோடு முழுவதும் கட்டி திரையா போட்டுட்டு கடிவாளம் மாதிரி கட்டி கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், உயிரோட்டம் உள்ள ஒரு பொம்மையா ஸ்டாலின், இல்ல ஒரு சர்வாதிகாரி ஸ்டாலினா? ரெண்டு விஷயம் தான். உயிரோட்டம் உள்ள பொம்மைனா விட்டுரு, நான் பேசிக்கே வரல. இல்ல சர்வாதிகாரி ஸ்டாலின்னா இங்க நடக்கக்கூடிய அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் அவர் துணிஞ்சு கேட்டிருக்கணும்ல. ஏன் கேட்கல? ஏன் கேட்கல?
கேட்க மாட்டாங்க.
ஆ அப்புறம் ஏங்க இங்க வேல் யாத்திரை நடத்துறது உனக்கு பிரச்சனையா இருக்கு. ஆனா திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி எல்லா கோயிலும் போய் கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஆன்மீகத்தால உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்துல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கரெக்டு தானே? நீ பொத்தாம் பொதுவா நான் மக்களை மக்கள்கிட்ட போய் பண்ண போறேன், மக்களை மக்கள் தெளிவா தான் இருக்கான், அவன் தெளிவா தான் இருக்கான். bjp உள்ள வந்துரும் உள்ள வந்துரும்னு. இப்ப திமுக ஆட்சி நீ தான் இருக்க, இப்ப நீ தான் சொல்ற bjp வளர்ந்துருச்சுன்னு, அப்ப நீ தானே வளர்த்து விட்ட, கரெக்டு தானே? டிஆர்பி ராஜா அவருடைய வேலையை பார்த்தா நல்லா இருக்கும். தொழில்துறை இந்த இப்போ இப்பெல்லாம் யாருக்குமே வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காதனால தான் தம்பி அங்க கேமரா மேன் பார்த்துட்டு இருக்காரு, நீங்க இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன். இது வேலை கிடைத்தா மூணு பேர் வேற வேற இடத்துல போய் உட்காந்துருப்போம், கரெக்டா இல்லையா? அப்ப வேலை இல்லாத ஒரு சூழலை திமுக உருவாக்கி இருக்கு. இளைஞர்களுக்கு எதிராக இளைஞர்களோட வாழ்க்கையை சீரழிக்கும் விதமா இன்னைக்கு திமுக செயல்பட்டு.
இப்போ.